எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம்.
வக்ரம் என்றால் என்ன?
வக்ரம் எனப்படுவது ஒரு கிரகத்தின் பின்னோக்கிய பயணம். சரம் ராசி எனப்படுவது வேகமாக நகரக்கூடிய ராசிகள் சரம் ராசிகள்.
இருங்க இருங்க.
சரம் ராசிகள் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம் இவை நான்கும் சரராசிகள்.
நெருப்பு ராசிங்கிறது மேசம், சிம்மம், தனுசு.
ம் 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 நிலராசி.
நிலராசிகள் சொல்லும்போது ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிகள் நிலராசிகள் வந்துருது சார்.
ம் ம்
அடுத்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் காற்று ராசிகள் வந்துருது சார்.
ம் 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 ம்
கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசிகள் நீர் ராசிகள் வந்துருது.
ம் ம் ஓகே.
மிதுனம், துலாம், ஆஹ் கும்பம் வந்து அந்த காமத்திரிகோணமா சொன்னீங்க சார்.
ரெண்டு கிரகங்கள், அதாவது இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேஷம் வந்து செவ்வாயோட வீடுன்னு எடுக்கிறோம், கடகம் வந்து சந்திரனுடைய வீடு அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ வந்து சந்திரன் போய் மேஷத்துல இருந்து செவ்வாயும் கடகத்துல இருந்தாதான் பரிவர்த்தனை. அதாவது இந்த வீட்டுல அந்த கிரகமும் அந்த வீட்டுல இந்த கிரகமும் அப்படி இருந்தாதான் அதுக்கு பேரு பரிவர்த்தனை. வெவ்வேறு வீடுகள்ல ஒரு ஒரு கிரகம் இருக்கிறது பரிவர்த்தனை கிடையாது. நல்ல எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. நம்ம புதன் ஆட்சி வீடு அப்படின்னு எடுத்தோம் இல்லையா? உதாரணத்துக்கு மிதுனமும் கன்னியும் வந்து புதனுடைய ஆட்சி, துலாமும் ரிஷபமும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள். அப்போ இப்படி மாறி இருந்தாலும் சரி, புதன் வந்து ரிஷபத்துல இருந்தால் சுக்கிரன் வந்து மிதுனத்துல இருந்தால் அது ஒரு பரிவர்த்தனை. துலாமுல புதன் இருந்து மிதுனத்துல சுக்கிரன் இருந்தாலும் பரிவர்த்தனை. அப்ப கன்னியில சுக்கிரன் இருந்து துலாமுல புதன் இருந்தாலும் பரிவர்த்தனை. ரெண்டு வெவ்வேறு கிரகங்கள் தங்க தங்களுடைய வீடுகளில், அதாவது பரிவர்த்தனைங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இது தமிழ் வார்த்தை கிடையாது. தமிழ்ல என்ன சொல்றோம்னா கோள் மாறி அப்படின்னு சொல்லுவாங்க. கோள்னா கிரகம், மாறினா இந்த மாறுதல் அப்படி. அதுக்கு இங்கிலீஷ்ல எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு வேர்டு சொல்லுவாங்க. ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு ஈக்குவலா இன்னொரு பொருளை வாங்குறது. தன்னோட இப்ப டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுன்னு தானே சொல்றாங்க. ரெண்டு கனெக்ஷன்ஸ் அப்படி மாத்தி கொடுக்கறது தானே எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது. இதுதான் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனையான கிரகங்களுக்கு வந்து பல மடங்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஜோதிடத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகும் போது இந்த யோகம் வந்து கொஞ்சம் பல மடங்கு நல்லா வேலை பார்க்குது அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். கூடுமான வரையில் இந்த பரிவர்த்தனை வந்து நெகட்டிவாக இருக்கிறது இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ குருவும் சூரியனும் பரிவர்த்தனைனா ரெண்டும் நட்பு கிரகங்கள். சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனையானா கூட தவறு கிடையாது, அதுவும் நட்பு கிரகங்கள் தான். இப்ப சூரியனும் சனியும் பரிவர்த்தனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய சிக்கலை கொடுத்துரும். அதே போல செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் சிக்கலை கொடுத்துரும். அதனால பாத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் ரெண்டு கிரகம். இப்போ குருவும் பகை கிரகம், சுக்கிரனும் பகை கிரகம். ஆனா இந்த ரெண்டு கிரகமும் பரிவர்த்தனையான நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா ரெண்டும் சுப கிரகம் தான், சேர்ந்து இருந்தாதான் சிக்கல். ஒண்ணு ஒண்ணு பார்த்துக்கிட்டாலும் நல்ல பலம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீடு தனுசுன்னு வச்சுக்கோங்களேன், துலாம்ல வந்து சுக்கிரனோட வீடு, இப்படி மாறி இருந்தா எங்க வேணாலும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கிறதுனால இதுவும் அதுவும் மாறி இருந்தா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனையா இருந்ததுன்னா நல்ல பலனை கொடுக்காது. சூரியன் சனி பரிவர்த்தனை இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. இப்போ நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பரிவர்த்தனைங்கிறது எப்போதும் ஒரு ஜாதகத்துல என்னென்ன இருக்கு, எப்படி வந்து ஆட்சி உச்சம் பார்க்குறோமோ, பாதகஸ்தானத்துல கிரகம் இருக்கான்னு பார்க்குறோமோ, அது மாதிரி உச்சம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகம், பரிவர்த்தனை பெற்ற கிரகம், பகையான கிரகங்கள், இதெல்லாம் ஒரு ஜாதகத்துல முதல்ல நீங்க தீர்மானிச்சுக்கணும். இதுக்கு பேரு தான் பரிவர்த்தனை.
இந்த பரிவர்த்தனையை பத்தி இன்னும் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்தா சொல்லுங்க. ஏன்னா இது ரெண்டு ரெண்டு வரி தான் தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க மேடம்.
சார் இப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில இருக்காங்க சார்.
ஆமா இருக்கு மேடம், இருக்கு மேடம். இப்போ பாருங்க, பெஸ்ட் சூப்பர். எப்படி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றாங்க பாருங்க. இன்றைய கிரக நிலைகள்ல பாத்தீங்கன்னா குரு வந்து சுக்கிரன் வீடான ரிஷபத்துல இருக்கு, சுக்கிரன் வந்து குருவோட வீடான மீனத்துல இருக்கு. அப்ப ரெண்டும் பரிவர்த்தனை இல்லையா?
ஜூன் ஆறு வரைக்கும் சந்திரன் விருச்சக வீட்டுக்கு வரும்போது செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை ஆகும் சார்.
அது பரிவர்த்தனை ஆயிடும். ஏன்னா இப்ப செவ்வாய் வந்து கடகத்துல இருக்கு, இப்ப சந்திரன் வந்து அங்க மேஷத்துக்கு வரும்போது அந்த பரிவர்த்தனை வரும்.
சார், சூரியனும் செவ்வாயும் ப- சூரியனும் செவ்வாயும் இப்ப நல்ல பரிவர்த்தனை ஏன் சார் சொல்றீங்க?
மாத்தி விடுங்க. ஆஹ் அரசு வேலைகளுக்கு அதிகமா முக்கியத்துவம் கிடைக்கும் சார். மருத்துவத்துறையில நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் சார். மிலிட்ரி அந்த மாதிரி பெரிய பவர்ஃபுல்லான இடங்கள்ல வந்து அதிகமா இருக்கும். மருந்து, மருத்துவம் இந்த துறைகள்ல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சேர்ந்து இருக்கும்போது சில நேரங்கள்ல சிக்கல்.
ஓகே.
சூரியனும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் அதை வந்து கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஜோதிடத்துல அமங்கல தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமங்கல தோஷம்னா தெரியும் இல்லையா?
சரிங்க.
மங்களம்ங்கிறது வந்து கண்ணன் மங்கள சொல்லுவாங்கல்ல, கட்டுக்கழுத்தி. இந்த ஒரு மாதிரி திருமணமான பெண்ணுக்கு ஒரு மங்களகரமான அடையாளம் உண்டு.
ஆமா.
கணவனை இழந்தா நம்ம வந்து வந்து மங்களகரமான அடையாளம் நம்ம கல்ச்சர்ல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. பட் நம்ம சில கல்ச்சர் கடைபிடிக்கிறோம் இல்லையா? அதுல என்ன சொல்றான்னா, இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல ஒன்னா சேர்ந்து இருந்தா இது அமங்கல தோஷத்தை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவி இதுல யாராவது ஒருத்தவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த ஜோசியம் பொருத்தம் பாக்குறவங்களாம் இதை என்னன்னே சொல்லாம வேற ஜாதகம் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருவாங்க. இது வந்து ஒரு மைனஸ் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு நெருப்பு கிரகங்கள் ஒன்னோட ஒண்ணு சேரும்போது பாத்தீங்கன்னா இந்த மைனஸை கொடுத்துருது. ஏன்னா சூரியன் ஒரு நெருப்பு கிரகம், செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். நம்ம என்ன கிரகங்களை பத்தி ரொம்ப பார்க்கல, ராசியை தான் இப்ப பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்ப சூரியனும் வந்து என்ன நெருப்புன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நெருப்புல வந்து ஃபிளேம் இருக்கு இல்லையா, அது வந்து சூரியன். அடியில அந்த கனன்று கனன்றுகிட்டே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு வந்து செவ்வாய். இது ரெண்டும் ஒரு இடத்துல இருக்கும்போது அது நல்ல விஷயத்தை கொடுக்கறது இல்லை. நம்ம கரெக்டா பாத்தீங்கன்னா வெக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கத்திரி வெயிலே பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல ஒரு இந்த மே மாசம்லாம் இன்னும் இப்பதான் வரப்போது வந்துருச்சு இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா வெயில் அடிக்காது. ஆனா பாத்தீங்கன்னா அப்படியே வேர்த்து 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 விட்டு அந்த இறுக்கமா இருக்கும், தண்ணி தாகமா எடுத்துட்டு இருக்கும் பாத்தீங்களா. இதுக்கு பேரு வெக்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெக்கை தான் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். ஸோ இது வந்து ஒரு கட்டத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல இதுக்கு யார் யாருக்கெல்லாம் விதி விலக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மிலிட்ரியில இருக்கிறவங்களுக்கு வந்து இது வேலை பார்க்காது. ஏன்னா அவர் ஆல்ரெடி ராணுவத்தை சீருடைய போட்டுட்டாரு, அவர் எப்போதுமே வந்து ஆயுதங்களோட பழங்கிட்டு இருப்பாரு, எப்போதும் உயிரை பணையம் வச்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது பரிகாரம் ஆயிடும். அதே போல சூரியன் ஒரு மருத்துவ கிரகம், செவ்வாய் ஒரு மருத்துவ கிரகம். இந்த ரெண்டு மருத்துவ கிரகங்களும் ஒரு இடத்துல சேரும்போது மெடிசின் படிக்கிறாங்கல்ல, மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த துறை, மருந்து கலக்கக்கூடிய துறை, இது எந்த வேணாலும் இருக்கக்கூடாது. சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்டண்டரா இருந்தா கூட சரி, அவங்களும் அந்த துறையோட சேர்ந்துடுறாங்கல்ல. மருத்துவரா மட்டுமே கிடையாது, அந்த துறையில சார்ந்தாலும் சரி, மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல பணிபுரியறவங்களும் சரி, மருந்து கடை வச்சிருக்கிறவங்களும் சரி, இவங்க எல்லாருக்குமே அது வந்து ஒரு விதிவிலக்காயிடும். அப்படி எடுக்க போறோம். அடுத்தது இந்த சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை இருக்கும்போது அது பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது, பிளஸ் சேர்ந்து தான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சூரியனை செவ்வாய் பார்க்கறது நல்லது.
இந்த கவர்மெண்ட் குவார்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமா கிடைச்சிரும். அதிகாரமிக்க பதவியெல்லாம் கிடைக்கும். இப்போ வந்து ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு எல்லாரும் ஆப் இருந்தாங்கன்னா நீங்களும் போட்டு செக் பண்ணீங்க. இரவு காலை பத்து ஐம்பத்தஞ்சு ஏஎம் பொள்ளாச்சியில பிறந்திருக்காரு. ஒரு ஜாதகத்தை வந்து நீங்க எடுக்கும் போது முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அவருடைய பெயர். அதை முதல்ல இப்ப நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும் நோட்ல. ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களோட ஜாதகத்தை எழுதும்போது அவங்களுடைய பேர் ஃபர்ஸ்ட். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பிறந்த தேதி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஓகே, அடுத்தது நேரம் ரொம்ப மஸ்ட்டு. அப்புறம் காலையிலயா நைட்டா பகலா இரவான்னு எடுக்கணும். அப்போ பத்து ஐம்பத்தஞ்சு ஏஎம். மூணாவது பிறந்த ஊர் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா பிறந்த ஊர் வந்து நம்ம கிராமத்துல பிறந்திருப்போம். நம்ம நாற்பது கிலோமீட்டருக்குள்ள பக்கத்துல என்ன சிட்டி இருக்கோ அதை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து பெரிய அளவுக்கு மாறாது. நம்ம வந்து ஒரே ஒரு ஊர், இப்போ திருப்பத்தூர்னு முட்டையா சொல்லிடுவோம். திருப்பத்தூர்னா ரெண்டு திருப்பத்தூர் இருக்கு. சிவகங்கை பக்கத்துல ஒரு திருப்பத்தூர் இருக்கு, வேலூர்ல ஒரு திருப்பத்தூர் இருக்கு. இந்த மாதிரி குழப்பம் வரக்கூடாது. நம்ம சொல்லும்போது தெளிவா சொல்லிடணும் என்ன ஊர் அப்படிங்கிறத. அப்போ அதை இது மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
லக்னம் துலா லக்னம் சார்.
துலாம் லக்னம், ரைட்டு. அப்ப லக்னத்துக்கு உரிய கிரகம்
கிரகம் சுக்கிரன்.
ரைட். இப்போ முதல்ல இப்போ உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லி கொடுக்குறேன். அப்ப லக்னம் வந்து துலாம் லக்னம், லக்னாதிபதி வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் எந்த, இது என்ன லக்னம்? சரமா ஸ்திரமா உபயமா?
சரம்.
அப்ப இதுக்கு என்ன பாதக?
சரம் சார்.
ஆஹ் சரலக்கணம். சரலக்கணத்துக்கு பாதகஸ்தானம் எது?
பதினொன்னாம் ஸ்தானம்.
அப்ப இது வந்து லக்னாதிபதி பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு இல்லையா?
Yes sir. ஆ.
இதை முதல்ல நோட் பண்ணணும். லக்னத்துக்கு பாதகஸ்தானம் பதினோராம் இடம். அங்க லக்னாதிபதியும் இருக்கு, ஏழாம் அதிபதியும் இருக்கா?
ஆமாங்க சார்.
அப்ப திருமணத்துக்குரிய கூடிய ஏழா ஏழாம் அதிபதி எது? துலாம் லக்னத்துக்கு செவ்வாய். அப்ப ஏழாம் அதிபதியும் பாதகஸ்தானத்துல இருக்கு.
செவ்வாய்.
பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அது இப்ப மூணு கிரகம் சிம்மத்துல இருக்கு. பத்தாம் இடத்துல மூணு கிரகம், பதினோராம் இடத்துலயும் மூணு கிரகம் இருக்கு. பொதுவா வந்து ரெண்டு மூணு கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறது அவ்வளவு விசேஷம் இல்லை இல்லையா? சனி ஆட்சி சந்திரன் ஆட்சி இல்லையா? சனியும் ஆட்சி சந்திரன் ஆட்சி. ஆஹ் ரைட், ஓகே. இது ரெண்டு கிரகம் ஆட்சி. உச்சம்னு பார்க்கும்போது கடகம் வந்து உச்சம் பெற்றிருக்கு. ரெண்டு குரு குரு உச்சம் பெற்றிருக்கு. இதுல என்ன சிக்கல் இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கணக்குப்படி இப்பதான் சரம் சரம் உபயத்தை நீங்க வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். ஏன் திருமணம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயமா சிம்மத்துல வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறது முதல் பிரச்சனை. நம்ம அப்புறம் பின்னாடி பலன் வரும்போது சொல்லுவோம். இது எல்லாமே பாதகஸ்தானத்துல தான் உட்கார்ந்துருக்கு. லக்னாதிபதியே பாதகஸ்தானம், ஏழாம் அதிபதி பாதகஸ்தானம். ஏழாம் அதிபதி மட்டுமே இல்லை, அவரே தான் ரெண்டாம் வீடு, குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் இடம், ரெண்டும் ஏழும் இல்லையா, அதுவும் பாதகஸ்தானம். மூணாவது பாக்கியாதிபதி ஒரு ஜாதகத்துல ரொம்ப மஸ்ட், ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னு சொன்னோம் இல்லையா, அவரும் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. ஓகேவா? அப்போ சிம்மத்துல மூணு கிரகங்கள் இருந்தா திருமண வாழ்க்கை அவ்வளவு சீக்கிரம் அமையாது, அமையிறது கஷ்டங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல லக்னாதிபதி எங்க இருக்கு? ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் இருக்கா, நல்ல இடத்துல இருக்கா? அடுத்தது எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி மூணு மூணு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறப்ப என்ன பண்றது? இதெல்லாம் நம்ம பரிகாரத்துல வரும்போது நம்ம என்னென்ன பண்ணலாம் நீங்களே புரியுற அளவுக்கு சொல்லுவோம். அடுத்த கிளாஸ் மீட் பண்ணுவோம். Thank you.